இமானுவேல் சேகரனின் 68வது நினைவு தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்த கார், வேன் உள்ளிட்ட வாகனங்களின் மேற்கூரையில் அமர்ந்து இளைஞர்கள் செல்லும் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முருகாண்டியிடம் கேட்கலாம். வணக்கம் முருகாண்டி, இது குறித்த விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இன்று தியாகி இமானுவேல் சேகரனார் 68வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதில் திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் ராஜா கண்ணப்பன், பெரியகருப்பன், தங்கம் தென்னரசு உள்ளிட்ட அமைச்சர்களும், அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சி அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் சமுதாய அமைப்பினர், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இன்று அனுசரிக்கும் அந்த மரியாதை செலுத்தி நிகழ்ச்சியில் பங்கேற்று வருகின்றனர். இதில் பங்கேற்கும் வகையில் சில வாகனங்கள் அனுமதி பெற்று மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். சிலர் போக்குவரத்து விதிகளை மீறி இருசக்கர வாகனங்களில் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் மேற்கூரையில் அமர்ந்து செல்லும் வீடியோ காட்சி தற்பொழுது வெளியாகியுள்ளது. இவற்றை தடுக்கும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.